சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யாசிடன். இன்று ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபை, பாண்டியன் நகர், திருப்பூர். திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகரில் இந்த திருச்சபையானது அமைந்திருக்கிறது. இங்கே இன்று அன்னதானம் நடத்தி மகிழ்ந்தார் இறைவன் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள். இந்த அன்னதானத்துக்காக உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று அன்பு சகோதரி ஜனனி அவர்களின் பிறந்த நாளையொட்டி அவர்களின் தாயார் இரண்டாயிரம் ரூபாய் நேற்று முந்தைய கொடுத்து உதவி செய்திருந்தார். இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த மொத்த காணிக்கையானது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். இன்று பிறந்த நாள் காணும் ஜனனி அவர்களுக்கு திருச்சபை சார்பாக, இறைவன் சார்பாக பதினாறும் பெற்று பெரும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளே, உங்கள் வீட்டு விசேஷங்களிலும் இதே போல ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை தெரியல் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக, நம் நோய்களை தீர்ப்பதற்காக, நம் கஷ்டங்களில் இருந்து விடுபடுவதற்காக, நம் கடனை தீர்ப்பதற்காக ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கும் பொழுது இறைவன் நம்மை பார்த்து நம் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக, கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக நம்மை தேடி வருவான் என்பது உறுதி. கொடுக்காமல் எதுவும் கிடைக்காது, இறைக்காத கேணியில் நீர் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கொடுக்க மனம் இருப்பவர்கள் அனுப்பி உதவுங்கள். நன்றி. நற்பவி.